பெற்றவர்களாக என்றைக்கோ அவன் கழலடியை பணிந்திருப்போம். அந்த மாயை அத்தனை சுலபமாக நீங்கி விடாது. முருகப்பெருமான் தான் சிவபெருமான் சொல்லி அனுப்பிய குழந்தை என்று தெரிந்தும் கூட தங்கள் மீதும் தங்கள் வரத்தின் மீதும் அவர்களுக்கு இருந்த மிகப்பெரிய நம்பிக்கை, எப்படியும் நாம் தான் வாழ்க்கையில் வாழப்போகின்றோம். சின்னஞ்சிறு பாலகன் என்று முருகனின் உருவத்தை குறைவாக எடை போட்டு ஒரு குழந்தையாக முருகப்பெருமானை நினைத்துக் கொண்டு போர்க்களத்தில் புகுகின்றான் தாரகாசூரன். இந்த தாரகன் என்பது ஏதோ இங்கு நம் கண்முன்னே பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு உருவம் மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவரின் மனதிலே இருக்கின்ற மாயை. இந்த மாயையை பற்றி சொல்லுகிற போது ரொம்ப அழகா சொல்லுவாங்க, சுத்தமாயா அசுத்தமாயா அப்படின்னு. இது எவ்வகையான மாயையாக இருந்தாலும் முருகப்பெருமான் முன்னாடி வந்தா அத்தனை மாயையும் அழிந்து போய்விடுமா. அதனால் தான் நமக்கு வாழ்க்கையில பயப்படுற தோன்றும் முருகா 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 என்று ஓதுவார் முன் அப்படின்னு நமக்கு சொல்ற. இவன் தன் முகத்தை அஞ்சுகின்ற முகம் என்று நினைத்துக் கொண்டு வருகின்றான். ஒன்பது துணைவர்களுக்கு மயக்கத்தை ஏற்படுத்தினான் தாரகன். அந்த மயக்கத்தில் இருந்து அவர்களை மாற்றி தன்னுடைய ஞான வேலாயுதத்தை கொண்டு முருகப்பெருமானிடத்திலே இருந்து வருகின்ற வேல் என்ன செய்கின்ற போகிறது என்று நினைத்த அவனினுடைய மாயையை அழித்து தாரகனை முதன் முதலில் வெற்றி கொள்ளுகிறார் முருகப்பெருமான். இதோ அந்த தாரகன் யானை முகத்தோடு முருகப்பெருமானை சுற்றி சுற்றி வருகின்றான். எல்லாம் எனக்கு தெரியும், இந்த சின்ன குழந்தை என்னை நோக்கி என் தந்தை எத்தனை சிறப்புக்குரியவர் என்பதை இவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தாரகனே, உன் வித்தைகளை எல்லாம் நீ காட்டு, அதன் பின் நான் யார் என்று உனக்கு காட்டுகிறேன் என்று உணர்த்துவதற்கு ஆடாத அசையாத நிற்கின்ற முருகப்பெருமானின் முன்பு வந்து நிற்கின்றான் தாரகன். தாரகன் முருகப்பெருமானை பார்த்து முதன் முதலாக நினைத்தானாம், இவனை குழந்தை என்றுதானே நாம் நினைத்தோம், ஆனால் குழந்தையாக இருப்பவன் நம்மை கண்டு பயப்படவே இல்லையே.